படுத்துவது எப்படி என்பதை குறித்து கடந்த சில வாரங்களாக போதித்து வருகிறோம். உறுதியாக இருக்கிற வேண்டும் என்று சொன்னால் இருதயம் சில சத்தியங்களை உள்ளே வைக்கணும். ஒரு சத்தியம் சொன்னேன், அது என்னன்னு சொன்னால் நாம் புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம் என்கிற சத்தியம். ரெண்டாவது காரியம் போன வாரம் ஆரம்பித்தோம். அது என்னவென்று சொன்னால், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். எல்லாரும் சொல்லுவோம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். அதை இன்னொரு விதத்தில் சொல்லலாம். அதுதான் இப்போ இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். அது என்னன்னா, அதே எப்படி மாற்றி சொல்லலாம், தோசையை திருப்பி போடுற மாதிரி, அல்லது ஒரு காயினை ரெண்டு பக்கமும் பார்க்கலாம் இல்லையா, அது போல. இது இன்னொரு பக்கம் என்னன்னு சொன்னா எப்படி சொல்லலாம், தேவனுடைய வார்த்தை எனக்குள் வாசமாய் இருக்கிறது. இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோம் பாருங்க. அதாவது ஆதியிலே வார்த்தை இருந்தது. அப்ப தேவன் என்ன பண்றாரு, அந்த வசனம் யாரை பற்றி சொல்லியிருக்குது? யோவான் 1:1 ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அடுத்த வசனம் சொல்லுது, அவராலே அன்றி ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை, எல்லாம் அவரால் தான் உண்டு. அப்ப அந்த வார்த்தைங்கிறது அவரை பற்றி பேசுது. யார் அவர்? இயேசு. ஆயிரம் வாஸ்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா அது வழங்குது இயேசுன்னு சொல்லி. அப்ப தேவன் இயேசுவை வார்த்தை என்று அழைக்கிறார். அப்படி அழைத்ததன் மூலமாக வார்த்தைக்கு ஒரு பெரிய மரியாதையை உண்டாக்கி விட்டார். தன்னுடைய சொந்த குமாரனை வார்த்தை என்று அழைக்கிறார் தேவன். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. வேற ஏதாவது சொல்லி அழைச்சிருக்கலாம், வேற ஏதாவது பேர் வச்சிருக்கலாம் அவருக்கு. அவர் சொல்றாரு, இல்ல வார்த்தை. குமாரனுக்கு என்ன பெயர் வைக்கிறாரு? வார்த்தை. வார்த்தை என்று பெயர் வைத்து வார்த்தை என்று அழைக்கிறார் அவரை. வார்த்தை என்று அழைத்தது மட்டுமல்லாமல் 14ஆம் வசனம் சொல்லுது, அந்த வார்த்தை மாம்சமாகி. வார்த்தை தான் இப்ப என்னவாயிடுச்சு? மாம்சம் ஆகிவிட்டது. கன்னி மரியாளுடைய வயிற்றிலே கற்பந்தரிக்கப்பட்டு மாம்சமாக உருவாகி ஒரு குழந்தையாக அந்த வார்த்தை பிறக்கிறது. அங்கே பெத்லகேமில் பிறந்தது வார்த்தை. வார்த்தை மாம்சமாகி விட்டது. அங்கே கப்பர்நகூமிலும் கலிலேயாவிலும் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசுகளை விரட்டி வியாதியஸ்தலை சுத்தமாக்கினது வார்த்தை. அன்பின் மொழிகளை பேசினது வார்த்தை. அதிகாரத்தின் வார்த்தைகளை பேசினது வார்த்தை. வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாகி மாம்சமாகி நம் மத்தியிலே, he dwelt among us என்று சொல்லி இருக்கிறது. நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார். அப்ப நல்ல கவனிங்க, வார்த்தையா இருந்தார், ஆதியில இருந்தார், தேவனோடு இருந்தார், தேவனாய் இருந்தார். அப்புறம் மாம்சமாயிட்டாரு. மாம்சமாய் அதே வார்த்தை தான் உலாவி கொண்டிருக்கிறார், பிரசங்கம் பண்ணுகிறார். பட்டணங்களும் ஊர்தோறும் சென்று எங்கும் சுற்றி திரிந்து பிசாசு பிடித்தவர்களையும் வியாதியஸ்தர்களையும் சொஸ்தமாக்கி நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இயேசு வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி எல்லா இடத்துக்கும் சென்று இப்படி ஊழியம் செய்து கொண்டிருந்தாராம். அதோடு நிறுத்தி விடவில்லை. அடுத்த ஸ்டெப் ஒன்று சொல்லுகிறது வேதம், அந்த வார்த்தை நமக்குள் வாசமாய் இருக்கிறது என்று வேதவசனம் போதிக்கிறது. நாம் திருப்பவும் சில வசனங்களை வாசிக்கிறேன். கொலோசெயர் வார்த்தை ஆதியிலே தேவனாயிருந்தது, தேவனிடத்தில் இருந்தது, எல்லாம் இருந்தது. பிறகு மாம்சமானது. அந்த மாம்சமான வார்த்தை இப்பொழுது பாருங்க, கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. எப்படி அந்த லாங்குவேஜை கொஞ்சம் கவனிங்க. வாசமாயிருப்பதாகனா ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக சொல்லுது, let the word of Christ dwell in you richly. Dwellன்னு சொன்னா வாசமாயிருப்பதான ஒரு மனுஷன் குடியிருக்கிறது போல. ஒரு நபர் வந்து எப்படி ஒரு வீட்டிலே வாசமாயிருப்பாரோ அல்லது குடியிருப்பாரோ அப்படி வசனம் நமக்குள்ளாக குடியிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் திருப்போம், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் எப்படி இந்த எழுதப்பட்ட இந்த வார்த்தைகள், வேத வசனத்தில் இருக்கிற வார்த்தைகள், அதன் மூலமாக இயேசுவே நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறது போல ஒரு காரியம் உண்டாகிறது என்பதை குறித்து நான் உங்களுக்கு விளக்கி காண்பிக்க போகிறேன். யோவான் 15ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். யோவான் 15:7, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தாலும் சொல்லி ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா வருது. If you abide in me and my words abide in you. Abideனா stay, dwell. ஏதோ வந்துட்டு போறது இல்லை, எப்பவுமே இருக்கிறது, விசிட்டர் இல்லை. சிலருக்கு வந்து வசனம் வந்து அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகுது. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேசாக கேட்கறது, அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சா கேட்கறது, இல்லை அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கேட்கறது, இப்படியே விட்டு விட்டு கேட்கறது. அது ஒன்றா போய் உள்ள வாசமாக இருக்கிறது இல்லை. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், நிலைத்திருந்தால் அப்படியே தங்கிடணும். அப்ப இருதயத்துக்குள்ள செல்லுகிற வார்த்தைகளை அங்கேயே தங்க வைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த விதத்துல கேட்க வேண்டும், அந்த விதத்துல வசனத்தை பின்பற்ற வேண்டும். ஏதோ கேட்டோம் போனோம் அப்படின்னு இல்லை, ஏதோ ஒரு கொள்கையை பிரசங்கம் பண்றதை டாக்டர்னை கேட்டோம், ஏதோ ஒரு பிரசங்கத்தை கேட்டோம் அப்படின்னு இல்லை. வசனம் உள்ள வந்து அது நிலைத்திருக்கும்படியாய் செய்ய முடியும் என்று சொன்னா, நிலைத்திருந்தால் அதுல பலன் இருக்கு பாருங்க. நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாரு. இந்த வசனம் உங்களுக்குள் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன கேட்டுக்கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு செய்யப்படும். வசனம் நிலைத்திருந்தால் எது கேட்டுக்கொண்டாலும் அது உங்களுக்கு செய்யப்படும். எப்படி அது? வசனம் நிலைத்திருந்தால். சில பேர் சொல்றாங்க, இது என்ன எது கேட்டாலும் உங்களுக்கு செய்யப்படும்னு சொல்லியிருக்க. இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. வசனம் உங்களுக்குள் நிலைத்திருந்தால், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும், இல்லையா? அப்ப நல்ல ஒரு இன்சென்டிவ் இது. நான் கிறிஸ்துவுக்குள்ளும் கிறிஸ்துவின் வசனம் எனக்குள்ளும் நிலைத்திருந்தால், தங்குகிற ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன்னா, இந்த வசனத்தை நான் கேட்டு இதை படித்து இதன்படி செய்து இதை தியானித்து இதையே பேசி இதே உள்ளத்துல வைத்து இதற்கு மாறாக நான் ஒன்று பேசாமல் இதற்கு மாறான எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எல்லா தர்க்கங்களையும் கிறிஸ்துவுக்கு எதிராக எழும்புகிற எல்லா மேட்டுமையான எண்ணங்களையும் கீழ்ப்படுத்தி இந்த வேத வசனத்தோடு என்னுடைய எண்ணங்களையும் என்னுடைய மனதையும் என்னுடைய இருதயத்தையும் நான் அலைன் பண்ணுவேன் என்று சொன்னால், இதே வேலையா இருப்பேன் என்று சொன்னால், இந்த வசனத்துக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை என்னுடைய இருதயத்தில் அனுமதிக்காமல் பரிசுத்தப்படுத்தி எல்லாம் சரியா பண்ணி கொண்டு வருவேன் என்று சொன்னால் என்ன ஆகும்? வர வர நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதெல்லாம் எனக்கு செய்யப்படும். அநேக நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்கிறது எல்லாம் நமக்கு செய்யப்படாமல் இருக்கிறதுக்கு தடையா இருக்கிறதே நாம தான். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லா ரெக்குவயர்மெண்ட்டையும் ஃபுல்ஃபில் பண்றோம். ஒன்றும் பெரிய ரெக்குவயர்மெண்ட் இல்லை. அவர் என்ன சொல்றாரு? வசனம் உள்ள நிலைத்திருக்க வேண்டும். ஏன்னா தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறது என்று சொல்றது விசுவாசத்தினாலதான் முடியும். அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். சூழ்நிலையில பார்க்கக்கூடாது. வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதை நாம் பெற்றுக்கொள்ள வேணும். அப்போ வந்து விசுவாசத்துல வளர வேணும். இது வேற வழி கிடையாது, இது வேற ஷார்ட் கட்லாம் கிடையாது. இது எப்படி நடக்கிறது? இந்த வசனமே கதின்னு கடந்து இதிலேயே தியானமாயிருந்து இதையே உள்ளத்துல வைத்து இதற்கு மாறான காரியங்களை வெளியேற்றி இப்படி வசனம் நிலைத்திருந்தால் நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது எனக்கு செய்யப்படும். அடுத்த வசனம் அருமையா சொல்லி பாருங்க. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் சொன்னா ஏதோ கனி கொடுக்கிறது இல்லை, ஜெபத்தில கனி கொடுக்கறத பற்றி தான் இங்க பேசுகிறது. குறிப்பாக ஏதோ கனி கொடுக்கிற ஜீவியம் அப்படின்னு சொல்றாங்க சிலர். கிடையாது, எல்லா விதத்திலையும் கனி கொடுக்க வேண்டியதுதான். ஆனா இங்கே பேசப்படுகிறது என்ன? நீங்கள் என்னிலும் வார்த்தை உங்களிடம் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். அப்ப இப்படியே வந்துகிட்டு இருந்தீங்கன்னா, இப்படியே இருதயத்துல வசனத்தை வைத்து இருதயத்திலே அதை நிலவரப்படுத்தி அது நிலைத்திருக்கும்படி செய்து இந்த ஒரு முயற்சியில நீங்கள் இறங்குவீர்கள் என்று சொன்னால் கேட்டுக்கொள்கிறது எல்லாம் உங்களுக்கு தரப்படும். என்ன பண்ணுவீங்க? நிறைய கனி கொடுக்கிறவர்களாக விடுவீர்கள். அப்போ ஒவ்வொரு ஜெபமும் ஒரு விதை போல இருக்கிறதாம். நாம் வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு விண்ணப்பமும் ஒரு விதையை போல இருக்கிறது. அது ஒவ்வொரு மரத்தை நடுகிறது போல இருக்கிறது. அந்த ஒவ்வொரு ஜெபத்தினுடைய பதிலையும் நாம் காண்போம். அது பெரிய மரமாக வளர்ந்து படர்ந்து மிகுந்த கனியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறது. அப்ப என்ன பண்றார்? பிதா மகிமைப்படுவார். எல்லாம் சொல்லுங்க, பிதா மகிமைப்படுவார். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க கத்துட்ட வாங்குறது அவ்வளவு லேசா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. நான் கொஞ்சம் கேட்கிறேன், கவனிங்க. அவர் என்ன உங்களுக்கு கொடுக்காம வச்சிருக்கிறதுனால அவருக்கு என்ன பெரிய லாபம்? இன்னும் கேட்டா வேதம் சொல்லுது, அவர் வந்து எப்படியாவது உங்களுக்கு கொடுத்து தம்ம மகிமையை வாங்கிக்கலாம்னு பாக்குறாரு. அதனால தான் சொல்றாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிடம் நிலைத்திருந்தால் கேட்டுக்கொள்வது எதுவோ அதெல்லாம் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். சிலர் சொல்றாங்க, எல்லாம் கேட்டதெல்லாம் கொடுத்துருவாராக்கும், அது எப்படி அவ்வளோ ஈஸியா? நான் எவ்வளோ நாள் கேட்டேன் ஒன்றும் கிடைக்கலையாக்கும், இவ்வளோ ஈஸியாக கொடுத்துருவாராக்கும். கொடுக்க அவர் ஆசையா இருக்கிறார். ஏன்னா எவ்வளவு கொடுக்குறாரோ அவ்வளோ மகிமை அவரை போய் சேருது. நீங்க கேட்டு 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 பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் அவ்வளவுக்கு அவ்வளவு மகிமை அவரை போய் சேருகிறது. இப்படி நீங்க ஜெபத்துல கனி கொடுக்க வேண்டும். கேட்ட ஜெபத்துக்கெல்லாம் நீங்கள் பதிலை பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அவர் விரும்புகிறார். உங்களை காட்டிலும் அவர் விரும்புகிறார். உங்களை காட்டிலும் 1000 மடங்கு அவர் விரும்புகிறார். நீங்கள் கேட்ட ஜெபத்துக்கு நீங்கள் பதிலை பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஜெபத்துக்கு அவர் தடையே கிடையாது. அவர் சொல்றார், என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருக்குமானால், நீங்கள் என்ன நிலைத்திருந்து வார்த்தை உங்களில் நிலைத்திருக்குமானால் கேட்டுக்கொண்டதெல்லாம் உங்களுக்கு தரப்படும். நீங்கள் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். பிதா மகிமைப்படுவார், நீங்கள் எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். அப்ப பாருங்க, அப்ப வார்த்தை வந்து உள்ள நிலைத்திருக்கக்கூடிய ஒரு ஜீவியம் ஒன்று இருக்கிறது. அப்படின்னா என்ன? வார்த்தை நிலைத்திருந்தால்னா ஏதோ வசனத்தை ஒரு மனப்பாடம் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன்னு இல்லை. மனப்பாடம் பண்றது நல்லது. நான் சிறு வயசுல நிறைய வசனங்களை மனப்பாடம் பண்ணிருக்கேன். இன்னைக்கு எனக்கு உதவுது அதெல்லாம். மனப்பாடம் பண்றப்ப எனக்கு பிடிக்கல, அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குது. பைபிளே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா எல்லா வசனமும் அப்போவே எல்லாம் படிச்சிருக்குது நிறையா, அது டக்கு டக்குன்னு வருது கொஞ்சம். இப்போ மனப்பாடம் பண்ணுறது அந்த விஷயத்தில் நல்லது தான். ஆனால் இது வெறும் மனப்பாடத்தை பற்றி சொல்லலை. இதை தியானித்து இதை என்ன சொல்லுகிறது என்று புரிந்து கொண்டு இதற்கு மாறான எண்ணங்களை வெளியேற்றி எப்படி ஒரு விதையை விதைத்து அது முளைத்து வரும்போது அதை நெருக்கி அதை ஒன்றுமில்லாமல் பண்ணுகிறதற்கு எல்லாம் முள்ளும் குறுக்கும் விளைஞ்சு வருதோ அதெல்லாம் அப்படி கிளீன் பண்ணுகிறோமோ அதுபோல செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் நிலைத்திருக்கிறது. இல்லைன்னா நீங்க விதைச்சது நிலைத்திருக்க முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அதாவது வார்த்தை வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு பங்காகி விட வேண்டும். அது நமக்குள்ளாக வாசம் பண்ண வேணும். இதுதான் அதனுடைய அர்த்தம். கொலோசியர் 3:16 வாசம் அல்லவா, பூரணமாக சகல சம்பூர்ணத்துடனும் பூரணமாக உங்களுக்குள் வாசமாக இருக்க கடவுதுன்னா எந்த குறைவும் இல்லாமல், எங்க தங்கு தடை இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதற்கு எந்த விதமான அது வளர்வதற்கு உங்களுக்குள்ள இருதயத்தில் அது இடம்பெற்று அது கனி கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லாமல் சம்பூர்ணமாய் சகல சம்பூர்ணத்தோடு உங்களுக்குள்ளே அது வாசமாக இருக்க கடவுது. இப்ப புரிஞ்சுதா எல்லாருக்கும் இல்லையா? அப்படி வாசமா இருக்க வேணும். திருப்போம் எபேசியர் 3ஆம் அதிகாரத்துக்கு. எபேசியர் 3:17, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பினாலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கார். இப்போ இவ்வளவு நேரம் இருதயத்திலே எது வாசமா இருக்கிறத பற்றி சொல்லியிருந்தோம்? வசனம், வார்த்தை. இப்ப எங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உங்கள் இருதயங்களிலே கிறிஸ்து, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்றேன் பாருங்க, கிறிஸ்துவும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. அது எப்படின்னு தான் விளக்குறேன் இன்றைக்கு. கிறிஸ்து உங்களுக்குள் இருப்பார் என்றால் நீங்கள் வார்த்தையை அதிகமாய் நேசிக்கிறவர்களாக இருப்பீர்கள். வார்த்தையை நேசிக்கிறவர்கள் கிறிஸ்துவை நேசிக்கிறார்கள். வார்த்தை உங்களுக்குள் வாசமாயிருக்கும் என்றால் கிறிஸ்துவே உங்களுக்குள் வாசமாயிருப்பதை போல ஒன்று அப்படின்னு சொன்னா, உங்களுடைய இருதயத்திலே வார்த்தைக்கு இடம் கொடுத்து வார்த்தையை விரும்பி வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதை உள்ளத்தில் வைத்து இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் இறங்கும்போது நீங்கள் கிறிஸ்துவே உங்களுக்குள்ளாக வாசமாய் இருக்கும்படியாக இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். அப்ப வார்த்தை உங்களுக்குள்ள நுழைந்து வார்த்தை டாமினேட் பண்ணும்போது, வார்த்தை வந்து உங்களுக்குள்ள இருந்து கொண்டு ஆளுகை செய்யும் போது, எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சூழ்நிலை சொல்லுகிறதை நீங்கள் பேசாமல் வார்த்தை சொல்லுகிறதை நீங்கள் பேசும்போது, அப்ப நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? வார்த்தை ஆளுகை செய்யுதுன்னு அர்த்தம் இல்லையா? வார்த்தை ஆளுகை செய்கிறதுன்னு அர்த்தம். நம்முடைய இருதயம் எப்படி இருக்குன்னு சுலபமா கண்டுபிடிச்சிக்கலாம் பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு சபையில, கர்த்தருடைய வீட்டுக்கு நாம் வந்திருப்பது எவ்வளவு நல்லா இருக்குன்னார். நான் சொன்னேன், நம்மளே கர்த்தருடைய வீடு தானே. என் இருதயம் அப்படி சொல்லுது. நான் கர்த்தருடைய வீட்டுக்கு வர்றதில்லை, நான் வீடாவே இருக்கிறேன் கர்த்தருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படிதான் வேதம் போதிக்கிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவன் வாசம் பண்ணும் வாசஸ்தலமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப அதை நம்ம மனதில் வைக்கிறது இல்லை. வைக்காதனால தான் அவர் வந்து கர்த்தருடைய வீட்டுக்கு வாங்கன்றப்ப அங்க போறோம், பஸ் ஏறி நம்ம அங்க போனாதான் அவர் வீட்டுக்கு போன மாதிரி நினைக்கிறோம் நம்ம. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா அவர் அங்க விட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறோம் நம்ம. கடவுள் கோயிலில் இருக்கிறார், நான் வீட்டுக்கு வந்துட்டேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போய் அவரை போய் கண்டுகிட்டு வர்றேன்னு போறது கிடையாது. அவர் எனக்குள்ளாக வாசமாக இருக்கிறார். இதை மனசுல வச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க வாழ்க்கை. அப்ப இவர் என் கூடயே இருக்கிறார், நான் தான் அவருடைய வீடுன்னு சொன்னா இந்த வீடு போறப்பெல்லாம் பார்த்து போக வேண்டியதா இருக்கு. எங்க போறோன்றதை பற்றி இவர் வரணுமே கூட, இவர் கூடயே இருக்கிறாராச்சே. அந்த உணர்வு பாருங்க, ஒரு ஆளை மாற்றி விடுகிறது. இதுதான் வேத வசனம் பண்ணுகிறது பாருங்க. அப்ப இருதயம் எப்படி சிந்திக்கிறது, ஏன் எப்படி சிந்திக்கிறதுன்னு சொன்னா இதெல்லாம் உள்ள நுழைஞ்சிருச்சு. ஏதோ வீடு அங்கே இல்லை, வீடு நான் தான் அப்படிங்கிற எண்ணம் உள்ள வந்துருச்சு. ஏதோ நான் அதை ஒரு பிரசங்கத்துல கேட்டு அதோட விட்டுறல, நான் கேட்டதை மனசுல வச்சு இதுக்கு மாறாக யாராவது சொல்லும் போது இல்லை இது இப்படிதான் அப்படின்னு சொல்லி என் இருதயத்தை உறுதிப்படுத்தி இதை இப்படியே எண்ணி இப்படியே சிந்தித்து இப்படியே இருக்கிறேன் பாருங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகிறது? வசனம் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருது. சூழ்நிலை ஆளுகை செய்யறது இல்லை, பயம் ஆளுகை செய்யறது கிடையாது, வேற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஆளுகை செய்யறது கிடையாது, அவங்க சொன்னது இவங்க சொன்னதெல்லாம் ஆளுகை செய்யறது கிடையாது. எது ஆளுகை செய்கிறது? வசனம் ஆளுகை செய்கிறது. வசனம் ஆளுகை செய்யுமானால் இயேசு ஆளுகை செய்கிறார். ஏன்னா நிறைய பேர் கேட்கிறாங்க, இயேசு ஆளுகை செய்கிறாருன்னா எப்படி ஆளுகை செய்கிறார்? அவர் என்ன கோலை வச்சு தலையிலே அடிச்சிட்டு இருக்கிறாரா? கிடையாது. இயேசு ஆளுகை செய்கிறாருன்னா எப்படி ஆளுகை செய்கிறாரு? அவருடைய ராஜ்யம் தேவனுடைய வசனமாகிய அந்த விதை விதைக்கப்படுகிற தேவனுடைய வசனத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. அப்படிதான் அவருடைய ஆளுகை நடக்குது. அது எப்படி நடக்குது? அது உள்ள ஒரு விதையை போல விதைக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட தண்ணீர் பாய்ச்சப்பட்டு அது வளர்ந்து பெரிய மரமாகி கனி கொடுத்து, அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ஆளுகை உள்ள எப்படி வேலை செய்யுது? உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஆண்டவராகிய இயேசுடைய ஆளுகை எவ்வாறு அங்கே பெருகுகிறது. எப்படி நாளுக்கு நாள் அதிக அதிகமாக அவர் ஆளுகை செய்கிறார். அவர் தான் ஆளுகை செய்கிறாரா, நீங்க தான் ஆளுகை செய்கிறீங்களான்னு கிளியராக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு சொன்னா, ஒரு சூழ்நிலைன்னு வரும்போது உங்களுடைய இருதயம் என்ன சொல்லுகிறது, இருதயம் வார்த்தை சொல்லுகிறத சொல்லுதானால் நீங்கள் தேவனால் ஆளப்படுகிறீர்கள், இயேசுவால் ஆளப்படுகிறீர்கள். இயேசு எங்க இருக்கிறார்னு கேட்கலாம். வார்த்தையில இருக்கிறார். ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த மாம்சமாகி 2000 வருஷத்துக்கு முன்னால வந்து இங்க வாசம் பண்ணினது. இப்பொழுது சகல சம்பூர்ணத்துடனே எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் அது வாசமாய் இருக்கிறது. நிறைய பேருக்குள்ள சகல சம்பூர்ணத்துக்குள்ள வாசமா இருக்க நம்ம விடுறதில்லை. ஏன்னு சொன்னா மற்ற அது இதுன்னு அங்கே இருக்கிற அந்த வார்த்தையை நெருக்கி போடும்படியா இடம் கொடுத்து விடுகிறோம். சகல சம்பூர்ணத்துடன் நிறைவுடன் அந்த வார்த்தை உள்ள வாசமா இருக்கிறது. அப்ப எஃபெக்டிவ் இல்லாம போயிடுது, இருதயம் உறுதிப்படுகிறது இல்லை. அப்படி அப்ப பாருங்க, இயேசு ஆளுகை செய்கிறார். எல்லாம் சொல்லுங்க, இயேசு என்னுடைய உள்ளத்தில் ஆளுகை செய்கிறார். ஏனென்றால் வார்த்தை என்னை ஆளுகிறது. எல்லா சூழ்நிலையிலும் வார்த்தை என்னை ஆளுகிறது. எப்படி தெரியும் ஆளுதுன்னு சொல்லி? எல்லா சூழ்நிலையிலும் வார்த்தை சொல்லுகிறது. நீங்க சொன்னீங்கன்னா வார்த்தை ஆளுகிறது. வார்த்தை ஆளுகிறதுன்னா இயேசு ஆளுகிறார், அவ்வளவுதான்.